தவம் என்பதை பற்றி முதல் பாகத்தில் அறிந்தோம். இப்பொழுது ரசவாதம் சம்பந்தமாக பார்ப்போம். ரசவாதம் என்பது ஒரு தாதுவை உருக்கி இன்னொரு தாதுவாக மாற்றுகின்றது, அதாவது தங்கமாக மாற்றுதல். இந்த பூமியில் இறையுடைய கருணையினாலோ இயற்கையின் விதிப்படியோ இந்த பூமியில் உள்ளுக்குள் பல்வேறு படிமானங்கள் இருக்கின்றது. நிலக்கரி முதலாகிய கருப்பு தங்கத்திலிருந்து சுத்த தங்கமாகிய ஆபரண தங்கம் வரைக்கும் இந்த பூமியில் வெட்டி எடுக்கப்படுகிறது. பாறைகளாக, மிக மிகப்பெரிய பாறைகளாக சுரங்கங்களை கொண்டு சுரங்கம் அமைத்து எடுக்கிறார்கள். இந்த வகையில் இந்த தங்கம் இன்று மிக போற்றக்கூடிய மிக மிக மதிப்புக்குரிய ஒரு பொருளாக உலகளாவில் இன்று இருக்கின்றது. இந்த போற்றப்படக்கூடிய ஒளிரும் தன்மையை உடைய இந்த தங்கமானது பூமியின் உள்ளுக்குள்ளே இது உற்பத்தியாகி இருக்கின்றது. இந்த பூமிக்குள் எப்படி தங்கம் உள்ளிருந்து அது ஒளிர்கின்ற ஒரு பொருளாக மாறி இருக்கின்றதோ, இது எந்த அடிப்படையில் இது உற்பத்தியானது என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் இது நமக்கு தவத்தினுடைய தன்மை புரிய வரும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்பது தத்துவமாகும். அண்டமாகிய இந்த பூமியில் என்னென்னலாம் இருக்கின்றதோ அனைத்து விதமான தாதுக்களும் மனித உடம்பிலே இருக்கின்றது. இந்த பிண்டமாகிய மனித உடம்பில் இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் இன்னும் எண்ணற்ற பல தாதுக்கள் பூமியில் என்ன அமைப்பு இருக்கிறதோ அந்த அடிப்படையிலேயே மனித உடலும் எல்லா உயிர்களுடைய உடலும் அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனித உடலுக்குள் இருக்கின்ற இந்த தாதுக்களை எப்படி மாற்றி அமைப்பது என்பதுதான் ரசவாத வித்தை ஆகும். இந்த ரசவாதம் பொதுவாக எப்படி நடக்கிறது என்றால், ஒரு செம்பு இருக்கின்ற களிம்பை சுத்தம் செய்தால் அது சொக்க தங்கமாகிறது.
முதலில் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எந்த தாதுவாக இருந்தாலும் அந்த தாதுவை செம்பாக மாற்றி அந்த செம்பில் இருக்கின்ற களிம்புகளெல்லாம் நீக்கி சுத்தம் செய்து ஒரு சுத்தமான நிலையில் வைத்திருந்து அதை நல்ல உருகிய பதத்தில் தங்கமாக மாற்றக்கூடிய செந்தூர மருந்துகளை ஒரு குறிப்பிட்ட மில்லிகிராம் அளவில் சேர்க்கின்ற போது அது அந்த செம்பானது தங்கமாக உருவெடுத்து விடுகிறது. இந்த இதுதான் ரசவாதம் ஆகும். உண்மையில் இந்த செம்பையிலிருந்து களிம்பை நீக்கி சு சுத்தமான செம்பை தயார் பண்ணி செய்து விடலாம். ஆனால் இந்த உருகிய செம்பில் சேர்க்கக்கூடிய செந்தூரத்தை தயாரிப்பது தான் மிக ரகசியமானது, மிக மிக ரகசியமானது. இந்த செந்தூரத்தை பலவிதமான சித்தர்கள் பலவிதமான முறைகளில் இந்த செந்தூரம் தயாரிப்பதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அதாவது செம்பை தங்கமாக்குகின்ற வழிமுறைகளை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த இது பல ரகசியம். இது எல்லாருக்கும் கைகூடாத ஒரு விஷயமாகும். இது யாருக்கு இந்த தங்கம் கைகூடும் என்றால், எல்லா உயிர்களின் மீது அன்புடையவர்களுக்கு, எல்லா உயிர்களின் மீதும் பற்றுடையவர்களுக்கு, இந்த ஆபரணத்தின் மீது தங்கத்தின் மீது பற்று இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த தங்கம் செய்கின்ற இந்த செந்தூர வகைகள், இதை அறிந்து கொள்ளக்கூடிய வழிவகைகள் எளிமையாக கிடைத்துவிடும். இது சித்தர்களே அவர்களுடைய உள்ளம் அறிந்து அவர்களுக்கு வழிகாட்டுவார்கள். ஆனால் இந்த செம்பை உருக்கி இதில் செந்தூரத்தை சேர்த்து தங்கமாக்கி இதை விற்று மிகப்பெரிய ஆடம்பரமாக வாழலாம் என்று ஒருவன் முடிவு செய்துவிட்டால் இங்கே அதற்கு வழியை விடாமல் சித்தர்கள் தடுத்து விடுவார்கள். அப்படியும் மீறி யாராவது ஏதோ ஒரு அடிப்படையில் செம்பை உருக்கி தங்கம் செய்துவிட்டார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த தங்கமே ஆட்கொல்லி நோயாக மாறி அவர்களை கொன்றுவிடும். இந்த இது இந்த தங்கம் செய்கின்ற ஒரு வித்தையை ஒருவன் வெளிப்படையாக நான் தங்கம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டாலோ இல்லை மற்றவர்கள் தெரிந்து விட்டாலோ அதுவே அவனுக்கு மிக கொடூரமான ஒரு பகையாக மாறி அவனை கொன்று விடுகின்ற தன்மையை ஏற்படுத்தி விடுகின்றது. இதனால் மிதில் இந்த தங்கம் செய்கின்ற இந்த ரசவாதம் என்கின்ற வித்தையானது தங்கத்தை செய்து வெளி உலகத்தில் விற்பக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இதை ஈடுபடக்கூடாது. உண்மையில் இந்த செந்தூரத்தை, அதாவது தங்கமாக மாற்றக்கூடிய செந்தூரத்தை ஏதோ ஒரு ஒரு இலக்கணத்தின் அடிப்படையில் தயாரித்துவிட்டால் அந்த செந்தூரத்தை செம்பில் கலந்து அது உருகி வருகின்ற போது அந்த செந்தூரத்தை கலக்கின்ற போது அது தங்கமாக மாறுகிறது என்று ஒரு வழிமுறையை அறிந்து கொண்டு விட்டால் அந்த செந்தூரத்தை ஒரு மண்டலம் நான் நாற்பத்தெட்டு நாட்களாக தேனில் குழைத்து நாம் சாப்பிட்டு வர உடம்பில் இருக்கின்ற அணுக்கள் எல்லாம் செம்பாக மாறி தங்கமாக மாறி ஒரு உயர்ந்த ஒரு காய சித்தியை அடைய வழிவகுக்கும். தன் மனிதனுடைய உடலை காயகற்பமாக்க வேண்டும், காயமா காயகற்பமாக்குவதற்கு உள்ள வழிமுறைகளை நாம் சொல்ல வேண்டும் என்று தான் சித்தர்கள் அதை குறிப்புகளாக எழுதி வைத்து கொண்டு வைத்து வைத்தார்கள். ஆனால் மனிதன் தன்னை காயகற்பமாக ஆக்குகின்றானோ இல்லையோ, அந்த நகைகளை செய்து ஆபரணங்கள் தங்கத்தை செய்து விற்றுவிட வேண்டும், பெரிய மாட மாளிகை வாழ்ந்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்று பல பேர் இதுக்கான வேலைகளை செய்து தோற்று போய் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து தோற்று போய் விடுகிறார்கள். இப்பேற்பட்டவர்கள் பேராசை கொண்டவர்களுக்கு இது சித்தியும் ஆகாது. அதனால் எவர் ஒருவர் தன்னை நேசித்து தன்னுள் சகல கோடி உயிர்களும் தன்னுள் ஒடுங்கியிருக்கின்றது என்பதை சத்தியத்தை உணர்ந்து, தான் சகல கோடி உயிர்களுக்குள்ளும் ஒடுங்கியிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து, சகல கோடி உயிர்களையும் ரட்சிக்கவும் தன்னை நேசிக்கவும் தன்னை இறைவனோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு மனிதன் இந்த உடலை காயகற்பமாக்க வேண்டும் என்ற முறையில் இந்த ரசவாத வித்தையை செய்வார்களானால் அவர்களுக்கு இறைவனுடைய அனுக்கிரகத்தோடு சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தோடு அது கைகூடிவிடும். இதெல்லாம் வெளிப்படை முறையில் செய்யக்கூடிய இரண்டாம் நிலைப்பாடு ஆகும். உண்மையான ஒரு நிலைப்பாடு தவம் செய்வதனாலே இந்த ரசவாதம் நடக்கின்ற அற்புதம் ஆகும். இந்த தவத்தினால் ரசவாதம் செய்ய முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். இந்த தவமானது எவ்விதமாக இருக்க வேண்டும் என்றால், இந்த உலக மக்களுக்காக நான் ஓர் ஒளியாக ஒரு அருட்பெருஞ்சோதியாக இருந்து உலக மக்களை ரட்சிக்க வேண்டும். இதற்காக இறைவா உன்னுள் கலந்து உன்னுள் ஒடுங்கி நான் ஒரு பிரகாசமான நிலையை அடைந்து இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சூரியனாகவோ ஒரு நட்சத்திரமாகவோ நான் இருந்து மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒரு தவத்தை மேற்கொண்டார்களானால் இது முதல் படியாக இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைத்து விடுகிறது. இந்த நிலைப்பாட்டுடன் ஒருவரின் தவம் தொடங்கி இந்த பிண்டத்தில் இருக்கின்ற அணுக்களை நோக்கி அவர்கள் தியானிக்கின்ற போது இந்த ஒவ்வொரு அணுவும் ஆனந்தமானதாக இருக்கிறது என்ற எண்ணத்தை பதிவு செய்து ஒவ்வொரு அணுக்களையும் உற்சாகப்படுத்தி அவைகளெல்லாம் ரசித்து அவைகளுக்கெல்லாம் சக்தி கொடுத்து அவைகளெல்லாம் அருட்பெருஞ்சோதியாக ஒளிரும் கின்றன என்ற தன்மையோடு இப்படி அருட்பெருஞ்சோதியாக ஒளிர்கின்ற தன்மையாக நீங்கள் ஒரு சிறந்த உலோகமாகிய செம்பொன்னாக மாறி நீங்கள் மிளிர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த உடம்பில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுக்களுக்கும் கட்டளை கொடுத்து கொண்டே வர வேண்டும். இவ்விதமாக தன் சரீரத்தில் உள்ள தன் அண்டத்தில் உள்ள தன் பிண்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுக்களுக்கும் இந்த உத்தரவை கொடுத்து கொண்டே இருக்கின்ற போது இந்த அணுக்கள் ஒவ்வொன்றும் இந்த மனிதருடைய எண்ணங்களை உள்வாங்கி இவைகள் தன்னை அந்த விருப்ப அவருடைய விருப்பத்திற்கு மாற்றிக்கொள்ள முயற்சிக்க ஆரம்பிக்கும். இது மிக முக்கியமானது. இந்த எண்ணம் வலிமையாக இருந்து இந்த உத்தரவை கொடுக்க வேண்டும். இந்த எண்ணம் வலிமையாக இருப்பதற்கு தியானத்தின் தன்மை வலிமையாக இருக்க வேண்டும். இதற்கு மிக முக்கியம் பிராணாயாம பயிற்சி மிக மிக அவசியமானது. பிராணாயாமத்தினால் ஒரு மனிதனுடைய மனம் வலிமையடையும். தியானம் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு உதவுகின்றது. பிராணாயாமம் அதுவே. இந்த வகையில் இந்த மன விருப்பத்தை தன் சரீரத்திற்குள் புகுத்தி தன் சரீரத்தின் அணுக்களை சார்ந்து இந்த விருப்பமானது இருந்துவிட்டால் இது ஒரு சிறந்த தவமாக இருந்து இவர்களுக்குள் ஒரு நல்ல ஒரு ரசவாத வித்தை ஏற்பட்டு விடுகிறது. இந்த ரசவாத வித்தை இது மொத்தமாக ஒரு பிரம்மச்சாரியத்தில் இருந்தால் பன்னிரெண்டு ஆண்டுகள் நடக்கும். இதுவே குடும்பஸ்தராக இருந்தால் பதினெட்டு ஆண்டுகள் நடக்கும். இது இந்த விவரங்களை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். மேலும் இந்த ரசவாதம் என்பது தன்னுள் சிறப்பாக நடந்திருக்கிறதா என்பதை கண்டறிவதற்கு, உணர்ந்து கொள்வதற்கு நான் ஏற்கனவே சொன்ன இரண்டாம் நிலை ரசவாத வித்தையை பயன்படுத்தி பார்க்கின்ற போது உண்மை விளங்கும். தவமும் ரசவாதமும் என்ன என்கின்ற மேற்கொண்ட செய்திகளை மூன்றாம் பாகத்தில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.